அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் பல பதிவு பார்த்துட்ருக்கோம். அதில் பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் பாடத்திலிருந்து கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதிகளை தான் தொடர்ந்து அதற்குரிய வினாவும் விடையும் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு மெய்ப்பாடுகள், தொல்காப்பியர் எழுதிய எண் வகை மெய்ப்பாடுகள் பற்றிய செயலுக்குரிய கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதி. இதில் இரண்டு வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இரண்டு வினாக்கள். முதல் வினா, நீவீர் பார்த்த திரைப்படம் ஒன்றில் வெளியிடப்பட்ட மெய்ப்பாடுகள் குறித்து எழுதுக. அது பார்த்த திரைப்படங்கிறது தெய்வ மகன். அதில் நடிகர் நடிப்பு சிவாஜி கணேசன், ஜெயலலிதா, மேசர் சுந்தரராஜன், பண்டிரிபாய் நம் போன்றோர். இத்திரைப்படத்தில் அவலட்சணமாக பிறக்கும் தன் குழந்தையை கொன்றுவிட சொல்லும் தகப்பன் சிவாஜி. அக்குழந்தையை கொல்ல மறுப்பவராக தகப்பன் சிவாஜியின் நண்பனும் மருத்துவருமான மேஜர் சுந்தரராஜன். இக்காட்சியில் தகப்பன் சிவாஜி நடிப்பில் வெகுளி மெய்ப்பாடும் அழுகை மெய்ப்பாடும் வெளிப்படுகின்றன. அதற்குரிய படங்கள் இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தது, அவலட்சணமாக பிறந்த குழந்தை வளர்ந்து விடுவான். கோயிலில் உள்ள சிறுவர்களை பேய் பேய் என கூச்சலிடும்போது வெகுளி மெய்ப்பாடும் இளிவரல் மெய்ப்பாடும் தோன்ற மகன் சிவாஜியுடன் நடிப்பு அமைந்திருக்கும். படத்தின் இடையிடையே நாகேஷ் அவர்களின் நகைச்சுவை நிக காட்சிகள் நகை மெய்ப்பாடு தோன்ற அமையும். இறுதியில் தன் உயிரை கொடுத்து தன் தம்பி மற்றும் தந்தையின் உயிரை காக்கும் காட்சியால் சிவாஜியின் நடிப்பில் பெருமித மெய்ப்பாடும் அழுகை மெய்ப்பாடும் தோன்றலாகும் என்று வினாவும் அதற்குரிய விடைகள். அதற்கு இரண்டாவது வினா, எண் வகை மெய்ப்பாடுகளுக்கு ஏற்ற திரையிசை பாடல்களின் தொகுப்பு ஒன்றை உருவாக்குக. அதில் உங்களுக்கு கட்டங்கள் கொடுத்து கொடுக்கப்படும். மெய்ப்பாட்டினுடைய உணர்வு வரிசையாக எட்டு மெய்ப்பாடுகளுடைய பெயர். நகை, எங்கே தேடுவேன் பணத்தை எங்கே தேடுவேன் என்று பணம் திரைப்படத்தில் உள்ள பாடல். அடுத்தது இளிவரலுக்கு வாழ்வே மாயம் என்ற திரைப்படத்தில் வாழ்வே மாயம் இந்த வாழ்வே மாயம் என்று சொல்லக்கூடிய பாடல் பொருந்தும். அடுத்தது உவகைக்கு ஒருதலை ராகம் படத்தில் வாசமில்லா மலருது வசந்தத்தை தேடுது என்று சொல்லக்கூடிய பாடல்கள் பாடல். அடுத்தது அழுகைக்கு அபூர்வ சகோதரர்களில் உன்னை நினச்சி பாட்டு படித்தேன் தங்கமே தங்கம் என்று சொல்லக்கூடிய பாடல்கள். மருட்கைக்கு ஜீன்ஸ் என்ற படத்தில் பூவுக்குள் ஒளிந்திருக்கும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய பாடல்கள் பாடல். அடுத்தது அச்சம் என்ற மெய்ப்பாட்டுக்கு ஆயிரம் நிலவே வா என்னும் திரைப்படத்தில் தேவதை இளம் தேவதி இளம் தேவி உன்னை சுற்றும் ஆவி என்று சொல்லக்கூடிய பாடல்.
அடுத்து ஏழு பெருமிதம் என்று சொல்லக்கூடிய பகுதிக்கு அரசிளங்குமாரி என்ற படத்தில் சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா என்று சொல்லக்கூடிய பாடல். அடுத்து எட்டு வெகுளி. வெகுளிக்கு நான் சிவ சிவப்பு மனிதன் என்று ரஜினிகாந்த் நடித்த இந்த படம், அதற்குரிய பாடல் வரி காந்தி தேசமே காவல் இல்லையா என்று சொல்லக்கூடிய பாடல் வரிகள். இதற்குரிய பட திரை படங்களும் பாடல் வரிகளும் உங்களுக்கு இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பதிவையும் இணைத்து இதோடு தரப்படும், அதையும் பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். Tamil K S R channel பல பதிவு பார்த்துட்ருக்கோம். அதில் கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் பாடத்திலிருந்து பகுதி பார்த்துருக்கோம். அதில் மெய்ப்பாடியல் என்று சொல்லக்கூடிய செயல் பகுதிக்கு உரிய பாடல் முதல் பகுதியாக பணத்தை பணம் என்ற திரைப்படத்திலிருந்து பாடல் எங்கே தேடுவேன் பணத்தை எங்கே தேடுவேன் என்று சொல்லக்கூடிய பாடல் வரிகள் உங்களுக்கு இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பாடல் வரிகளை பாருங்கள். எண் வகை மெய்ப்பாடுகள் நகை, இளிவரல், உவகை, அழுகை என்பது நகை என்று சொல்லக்கூடிய மெய்ப்பாட்டுக்கு உரிய பாடல் இது. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் பல பதிவு பார்த்துட்ருக்கோம். அதில் இயல் ஆறு பகுதிக்குரிய எண் வகை மெய்ப்பாடுகள் வரிசையில் இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய பகுதி ஜீன்ஸ் என்ற திரைப்படத்தில் மருட்கை என்று சொல்லக்கூடிய பெருமிதத்திற்குரிய பாடல். இந்த பாடலை பாருங்கள். பூவுக்குள் ஒளிந்திருக்கும் கனி கூட்டம் அதிசயம், வண்ணத்து பூச்சி உடம்பில் ஓவியங்கள் அதிசயம், வண்ணத்து பூச்சி ஓவியங்கள் அதிசயம், துளை செல்லும் காற்று மெல்லிசையாதல் அதிசயம், குருநாதர் இல்லாத குயில் பாட்டு அதிசயம், குருநாதர் இல்லாத குயில் பாட்டு அதிசயம், அதிசயமே அசந்து போகும் நீ எந்தன் அதிசயமே, அதிசயமே அசந்து போகும் நீ எந்தன் அதிசயமே, கல் தோன்றி மண் தோன்றி கடல் தோன்றும் முன்னாலே உண்டான காதல் அதிசயம். பதினாறு வயதான பருவத்தில் எல்லோருக்கும் படர்கின்ற காதல் அவசிய அதிசயம் என்று சொல்லக்கூடிய பாடல்கள் மருட்கை என்று சொல்லக்கூடிய மெய்ப்பாட்டு உணர்வுக்கு பொருந்தக்கூடிய பாடல். இந்த பாடலை பாருங்கள். இதற்குரிய படங்களும் இணைத்து தரப்படும். நன்றி, வணக்கம்.